முதலமைச்சர் அவருக்கு வந்துட்டு நீங்க இப்ப ரொம்ப நெருக்கமா இருக்கிறதுக்கு காரணம் வந்து உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறீங்க அப்படின்னும் சொல்லப்படுது. இப்ப சாலை பேரை மாத்துனாங்க. இப்ப நிறைய பேரு இங்க சாலையில குற்றம் வைக்கிறாங்க உங்களுடைய தெருவுல.
இப்போ டிஎம்எஸ் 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 எப்படி நெருக்கமானவரா, விவேக் ரொம்ப நெருக்கமானவரா, எஸ்பி பாலசுப்ரமணியம் நெருக்கமானவரா, பக்தவச்சல நெருக்கமானவரா?
அடுத்தது
கிட்டத்தட்ட இந்த நான்கு ஆண்டு காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது சாலைகள் தெரு பெயர்கள் மாற்றிருக்காரு. அதாவது அரசு செய்யக்கூடிய கௌரவம், அவ்வளோதானே. அதுக்கு மேலே இதை வந்து குழந்தைத்தனமான பேச்சுங்க.
இல்ல, அடுத்தது உங்கள் மகன் வந்துட்டு டிஎம்கேல இணைய போறதாவும் அவருக்கு நீங்க எம்எல்ஏ சீட் வந்துட்டு கேட்க போறதாவும் சொல்றாங்களே.
என் மகன் வந்து இணைய போறாங்க, என் மகன் இணைய போறாங்க. நான் கேட்க யானாக இருக்கட்டும் என் மகனாக இருக்கட்டும் அவங்ககிட்டயும் நான் சொல்லியிருக்கேன், எந்த இடத்துக்கு நீ போனாலும் உனக்கு என்ன வேணும்னு கேட்கக்கூடாது. நீ அந்த இடத்துக்கு நீ பயனுள்ளவனாக இருந்தால் அவர்கள் உன்னை யூஸ் பண்ணிப்பாங்க. இதுதான் என்னுடைய. நான் இது வரைக்கும் எங்கே கேட்டிருக்கேன், எங்கே சீட்டு கேட்டிருக்கேன்? ஏடிஎம்கே கூட நான் சீட்டு கேட்கலையே. திடீர்னு கொடுத்தாங்க. நூற்றி தொண்ணூத்தாறு பேர் பணம் கட்டினாங்க. பணம் கட்டாத எனக்கு சீட்டு கொடுத்தாங்க. நாளைக்கு நான் இப்போ திமுகவில் சேரலையே. முதலமைச்சருக்கு ஒரு நல்ல நண்பனாக இந்த அரசனுடைய சாதனைகளை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு காமன் மேனாக தான் பண்ணுறேன். இல்லை நாளைக்கு அவர் சொல்கிறாரு, இல்லை சேகர் நீங்கள் பார்ட்டியில் சேருங்களேன் நல்லது அப்படின்னா அப்போ சேருவேன். ஆனால் அப்பவும் அந்த நட்புக்கு கட்டுப்படுவேன். அவ்வளோதான். எனக்கு இனிமே என்னங்க, நான் எல்லாம் சா எல்லாம் சாதிச்சாச்சுங்க. இவங்க எழுதுறான் பார்த்தீங்களா, சிங்கிள் டீக்கு கூட வக்கு இல்லாதவன் தான் இதெல்லாம் எழுதுறான். நான் வந்தால் ஒரு நாளைக்கு பத்து பேருக்கு டீ கொடுக்குற அளவுக்கு வசதியாக இருக்கேன்.